ஹோ, சாத்தானுக்கு சவால் விடும் சந்ததி நாங்க, சேனைகளின் தேவனின் போர் வீரர்கள் நாங்க. சவாலே சமாளி சாத்தானே நீ ஏமாளி. ஓ, சவாலே சமாளி சாத்தானே நீ ஏமாளி. ஓ, ஓ, சவால் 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 சவாலே, நாங்க பவுல போல சவால் விடுவோம் சவாலே. ஏய் சவால் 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 சவாலே, நாங்க பவுல போல சவால் விடுவோம் சவாலே. ஓ சாத்தானுக்கு, ஏய் சாத்தானுக்கு, ஓஹோ சாத்தானுக்கு சவால் விடும் சந்ததி நாங்க, சேனைகளின் தேவனின் போர் வீரர்கள் நாங்க. சாத்தானுக்கு சவால் விடும் சந்ததி நாங்க, சேனைகளின் தேவனின் போர் வீரர்கள் நாங்க.